வணக்கம் சாமி.
இப்போது இருக்கக்கூடிய பிறவிகள் எல்லாத்துலேயுமே வந்து உயர்ந்தது மனித பிறவி அப்படின்ட்டு எல்லாராலும் கருதப்படுது.
சரி சரி
ஞானிகள் எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் உங்களை மாதிரி ஞானிகள் வந்து இது இந்த உயர்ந்த இந்த மனித பிறப்பு இதோட போதும் அப்படின்னு ஏன் வந்து உங்களை மாதிரி ஞானிகள் உள்பட சொல்கிறீங்க ஏன்?
சரி சரி. ஒரு ஞானி எப்படி உருவாகிறோம்? ஏதோ ஸ்கூலில் படிச்சுன்னுக்குறோம், அப்பா அம்மா சம்பாரித்து சோறு போடுறாங்க, நான் ஞானியாக போக போகிறேன்னு போக முடியாது. யார் ஒருத்தரும் ஞானின்றதுக்கே இல்லை. சாதாரண இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போடணுன்னா பக்தின்றது ஒரு சரியே கிரியேன்னு ரெண்டு இருக்குது. அதை தாண்டி இதுக்குள்ளே போடணுன்னா ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு விருத்தி வரணும், அடி அடிபட்டிருக்கணும், அவன் ஏதாவது ஒரு துன்பத்தில் மாட்டியிருக்கணும், அவனால் மீள முடியாமல் இருக்கணும், அந்த துன்பம் அவன் மனசை விட்டு நீங்காமல் இருக்கணும், அவன் மட்டும்தான் இதில் வர முடியும். இப்போது பட்டினத்தார் வந்து துறவியானார். அவருக்கு இல்லாத செல்வமே கிடையாது. அரசனை விட அதிகமான செல்வம் வாய்ந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் எதுக்காக இந்த ஆன்மீகத்தில் வரணும், ஏன் வந்தார்? அவருக்கு என்ன கா வறுமை வந்து வாட்டிச்சா? வறுமையில் ஒருத்தர் சரி ஏதோ தொழில் இல்லை, சரி நம்மளால் பிழைக்க முடியல, ஆன்மீகத்திலேயாவது போயிடலான்னு வர்றது சகஜம். ஆனால் பெரிய செல்வந்தர் அவர் எதுக்காக இதுக்கு வரணும் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் விரக்தி. எத்தனையோ கோடி செல்வங்களுக்கு தானே அவர் குழந்தை செல்வம் இல்லை, மழலை செல்வம் இல்லை. அந்த வாழ்க்கையினுடைய விரக்தி அவருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, குழந்தை அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்பா நம்ம வணிக குடும்பத்துங்களில் சின்ன வீடு வச்சுக்கிறது ஒரு சகஜமான விஷயம். அந்த சின்ன வீட்டுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அது நமக்கு வாரிசாக வரும், அந்த மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு, சிவகலைன்னு பேர் அந்த அம்மா, அந்த அம்மா அவருடைய மனைவி பேர், அவர் தாய் மாமன் பொண்ணு. அந் அவருக்கு பட்டினத்தார் சொல்கிறாரு, அம்மா நான் ஒரு சின்ன வீடு வச்சுக்கலாம், ஒரு குழந்தையும் பிறக்கலாம், ஆனால் என்னுடைய மனைவியினுடைய மனம் என்ன வேதனைப்படும் அதை யோசிக்க வேணாவா நான்? அதனால் எனக்கு அப்படி வேணா, ஒரு குழந்தைய தத்து எடுக்கலாம் அப்படின்றார். அப்போது அந்த தத்து எடுக்கிறதுக்கு யாத்திரை போகிறவங்க, அதுக்கு அம்மா சொல்கிறாங்க சிவஸ்தலம் யாத்திரை போய் வா அப்படின்போது போகிற வழியில் பாதி வழியிலே குழந்தை பிறகுது. அந்த குழந்தை இப்போ எத்தனை தலைமுறை உட்காந்து சாப்பிட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதிக்குது. ஆனால் அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, எல்லா வணிகருடைய குழந்தையும் வணிகம் பண்ண போகுது, நானும் போகணும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான்பா அவங்க இல்லை போகிறாங்க, நமக்கு தலைமுறை தலைமுறையாக சாப்பிட்டா கூட குறையாத அளவுக்கு வச்சுருக்குறோம், நீ ஏன் போகணுன்னாரு. அப்படி போவாத நான் சாப்பிட்டா உங்களுக்கு மகன்றதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும், நாலு வணிகருங்க பிள்ளைங்க போகும்போது நானும் போனால் தான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு போகுது. சரி, போய் வந்தது. எல்லாரும் என்ன பண்ணா, தங்கம் அதை இதை வாங்கின்னு வந்தான். வர வழியில் சுங்க இலாக்கா மாதிரி திருடருங்க பாதி பாதி பிடுங்கிடுவாங்க, மீதி தான் கொடுத்தான்னு போவாங்க. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பட்டினத்தாரனுடைய புள்ள என்ன பண்ணாருன்னா, இப்படி பொ பொது பொருளாக எடுத்துன்னு போனால் தெரிகிற மாதிரி எடுத்துன்னு போனால் அவன் பாதி பங்கு கேட்குறான். அதனால் விரட்டிலையும் சாணி உருண்டையிலையும் இவர் தங்கத்தை மறைச்சி வயிறெல்லாம் மறைச்சி எடுத்துன்னு வந்தார். இது மற்ற போன சீடர் பிள்ளைங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எதப்பா என் பிள்ளை இல்லையான்னு இவர் பட்டினத்தார் போய் கடற்கரையில் நிற்கிறார். அவர் இறங்கி போயிட்டார் அவங்க பாட்டியை பார்க்கறதுக்கு. பிள்ளைங்க கேட்கும்போது அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, உன் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சியா, ஒரு சாணி உருண்டையும் வரட்டியும் வாங்கின்னு வந்துக்கிறான் அப்படின்றார். இவ்வளோ பெரிய பணக்காரன் புள்ளை எடுத்துன்னு போய் தொலைச்சிட்டான், போனால் போதுன்னு இருக்க வேண்டியது தானே, நம்ம புள்ள வந்துட்டான் போதும் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? பண ஆசை உடல் அவரையும். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த விரட்டியை எடுத்து பார்க்குறாரு. எடுத்துக்கு நேராக வீட்டுக்கு போகிறாரு. எதா அந்த பையன்றாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒரு பொட்டி ஒன்று கொடுத்துட்டு போய்க்கிறான்பா, அதை அப்பா வந்தால் கொடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போய்க்கிறான், என்ன அவனை தேடுற, என்னை தேட வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான்னு. அவன் என்ன வேலை பண்ணிக்கிறான் பாரு, வெறும் சாணி ஒண்டி கோடி கோடியாக எடுத்துன்னு போய் உட்காந்து சாப்பிட்றான், நான் செய்யாத பணத்தெல்லாம் எடுத்துன்னு போய் பால் பண்ணிட்டு வந்துட்டான், கோடி கோடியாக எடுத்துன்னு போயிட்டு வெறும் சாணி ஒண்டி வரட்டி வாங்கின்னு வந்துட்டான் அப்படின்னு ஒரு உருண்டை எடுத்து அடிக்கும்போது அதில் முத்து பவளம் ஓடும். ஓடும்போது அவருக்கு ஒரு விருத்தி வருது. இவ்வளோ பெரிய பணக்காரன் புள்ள இல்லைன்னு தேடி புள்ளையை தத்துக்கு எடுத்தோம், ஆனால் அந்த புள்ள வணிகம் பண்ணி வந்தது, சரி அது எதுவாவது வாங்கின்னு வந்துட்டு போட்டுமே, நம்ம புள்ள வந்ததுன்ற ஆதங்கம் இல்லையே நமக்கு, பணத்து மேலே தானே போச்சு மனம். அப்போ இந்த பாசன்றதெல்லாம் வேஷம், பணம் தான் முக்கியமாக நம்ம மனம் நினைக்குது அப்படின்ட்டு இதெல்லாம் வேணான்னு தூக்கி போட்டுட்டு அந்த ஓலையை எடுத்து பார்க்குறாரு. அந்த ஓலையில் என்ன எழுதுது, காதருந்த ஊசி கடவழிக்கு வாராது கான். இப்போ கடையில் போனால் துணி தைக்கிற ஊசி விற்க விற்பான்.
ம்.
ஆனால் அதில் தைய கடையிலையோ இல்லை வீட்டுங்களையோ வாங்கின்னு வந்துக்கும்போது அந்த காது அறுந்து போயிடும். அறுந்து போச்சுன்னா திருப்பி விற்க போகுமா? போகாது. அதே மாதிரி உன் உயிர் காது அறுந்து போச்சுன்னா நீ பத்து பைசா கூட உதவ மாட்டடான்ட்டு போயிட்டான். அந்த விருத்தி இனி எதுவுமே வேணாம் அப்படின்னு ஞானியாக வந்தார். சரி, அவர் தான் அப்படி வந்தாரா அப்படின்னா உஜினிக்கு போனார். இங்கேருந்து உஜினியில் போய் எல்லா ஜாதிக்காரும் ஒவ்வொரு சத்திரம் கட்டி வச்சுருப்பாங்க அங்கே. சரி, அங்கே போய் தங்கிக்கலாம். உஜினி மத்திய பிரதேசம். உஜினி மன்னன் பத்ரகிரி, அவனுடைய நாட்டில் கோமணம் கட்டிக்கின்னு இவர் போகிறாரு. எதிர மன்னன் வரான். மன்னன் வரான்னா முன்னாடி எல்லாரும் ஓடி ஒதுங்கணும். ஆனால் இவர் தான் ஞானியாச்சே, இவர் ஓடி ஒதுங்கலை. குதிரைக்காரன் தள்ளுறான்.
ஓரம் போடான்னு. ஏன் ஓரம் போடணும்? மன்னர் வர்றான், நான் கொடுத்தாண்டா மன்னர்ன்றார். கோமணம் கட்டிக்கணும். ஏற்றுப்பானா? ஏற்றுக்கல.
ம்.
அதனால் என்ன பண்ணுறான், யார் இவ்வளோ தெனாவட்டில் ராஜா வரானா பேசுவானா? பேச மாட்டானே. அப்போ இவன் பேசுகிறான்னா இவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு விட்டுறாவனன்றார். விட்டுட்ட பிறகு ராத்திரி இப்போ முடிஞ்சது, சாப்பிட்டாச்சு ராஜா. இவன் ஏன் இப்படி சொன்னானே அப்படின்ட்டு போய் பார்க்கலான்னுட்டு இவர் தங்கி இருக்கிற எல்லா சீடரும் படுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு இவர் சிவபுராணம் படிச்சுங்கிறார். சிவபுராணம் படிக்கும்போது அந்த ராஜா வந்து எதிராக உட்காந்துன்னுக்குறான். ஆனால் ராஜா மாதிரில மாறு இடத்துல அவன் சொல்கிறான், எத்தனை சாமியாராக இருந்தாலும் எத்தனை ஞானியாக இருந்தாலும் பெண்ணுக்கு அடிமை தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு இவர் சொல்கிறாரு, எத்தனை பெண்ணாக இருந்தாலும் எத்தனை மகாராணியாக இருந்தாலும் இரு மனசுடா அப்படின்றார். அது எப்படி இரு மனசுன்னு சொல்லுவேன்? இந்த நாட்டினுடைய ராஜா பொண்டாட்டிக்கு, இந்த ராஜா பொண்டாட்டிக்கு இரு மனசு, நான் அன்றாடம் வழிபடுறேன் ஈசன், ஈசன் மனைவிக்கு இரு மனசு போடா அப்படின்றான்.
ம்.
இவன் வீட்டுக்கு போய் குழம்பிட்டான், என்ன இரு மனசு இரு மனசுன்னு சொன்னானே அப்படின்னுட்டு. அப்போ ராணி வந்தா, என்ன குழப்பமாகறீங்க அரசு, இது மாதிரி ஒரு சன்னியாசி சொல்லிட்டான் அப்படின்னா, அவன் சொல்ல அவன் சன்னியாசி அவன் எத்தையாவது சொல்லிட்டு போவான்னு இவனை ராஜாவை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாவோ. ராஜா மது போதையில் தூங்கிட்டார். ஆனால் ராணிக்கு தூக்கம் வரல.
ம்.
ஏன்னா குழப்பிட்டு போனானே இவன் யாருன்னு பார்க்கணும் அப்படின்ட்டு இவனை சிறைசாலையில் இருக்கிறார் இவர். அவர் போய் பார்க்குறாரு. இது மாதிரி நான் உனக்கு தண்டனை கொடுக்க போகிறேன் அப்படின்னு ராணி சொல்கிறா. சரி, உன் நீ தண்டனை உன் கையால் தண்டனை கொடுக்கணும்னு இறைவனுடைய இதுவாக இருந்ததுன்னா அதை நான் நாட்டாத்துக்குவ முடியும் அப்படின்றாரு. அவள் என்ன சொல்கிறா, கழுகு மரம் ஏற்று அவளை அப்படின்றான். டீ எடுத்து கழுகு மரம் ஏற்று அப்படின்னும்போது இவர் பாடுறாரு, என் செயலாவது யாதொன்றும் இல்லை உன் செயல் என்றே உணரப் பெற்றேன், பின் செய்த செயல் யாதொன் பாவம் யாதொன்றும் இல்லை, முன் செய்த வினையோ இங்கு வந்து மூண்டது. இந்த பிறவியில் நான் ஒரு பாவமும் பண்ணலை, நான் எந்த தவறையும் செய்யலை, போன பிறவியில் செய்த பாவம் பொழுது அது இங்கே வந்து நடக்குதுப்பா அப்படின்னோடனே அந்த கழுகு மரம் எரிஞ்சு போகுது. அவ பயந்து போய் ஓடிட்டான். அப்போ இந்த சம்பவத்தை பா பார்க்க வந்த ராஜா, தண்டனை கொடுக்க வந்த ராஜாவுக்கு மனசு தாங்கலை, இவ்வளோ பெரிய உத்தமனா. அப்போ அரசன் சொன்ன சரிதானேன்னா இவ ஓடனவ போய் குதிரைக்கார மடியில் பத்துங்கிறான். அரசன் திருப்பி தண்டனை கொடுக்க போகிறேன்னு சொல்லி போட்டு அவளுக்கு சொல்லலான்னு போனால் குதிரைக்கார மடியில் இருக்கிறான். அப்போ இவன் சொன்னது கரெக்டு தானே அப்படின்ட்டு இவரை திறந்து எடுத்து போய் அரண்மனையில் அரசபையில் உட்கார வைக்கிறார். இவ எல்லாம் பண்ணிட்டு வந்து என்ன கேட்குறா, ஆண்டிக்கு அரண்மனையில் என்ன வேலைன்றார். இவருடைய கோபம் தாங்க முடியல. தாங்க முடியாத அவளை அந்த சபையிலே நிர்வாணமாக்கிறார்.
அந்த நாட்டினுடைய சட்டம் எப்படின்னா, கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ துரோகம் செய்தால் கல்லால் அடிச்சு கொல்லணும் உஜ்ஜினி நாட்டில். ஆனால் இந்த மாதிரி நடந்த பிறகு இவன் ராஜாவாக இருந்தால் எவ்வளோ அசிங்கம். அதனால் இவன் என்ன பண்ணுறான், குதிரை அடிச்சு குதிரை மேலேயே தந்துடான், ஊர் ஜனம் கல்லால் கொன்னுடுச்சு. அரசாங்கம் இனி நடத்த முடியாது, அசிங்கமாகி போச்சு. அதனால் இவர் கூட சீடர். அப்போ அவனுக்கு ஏற்பட்ட விருத்தி. அப்போது இந்த ஞானத்துக்குள்ள வரவனுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விருத்தி இருக்கிறவன் தான் இதில் முழுமையாக நிற்பான், இல்லாதவன் நிற்க மாட்டான். எனக்கு வா இந்த ஞானத்தில் வந்ததுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட விருத்தி. ஒரு அஞ்சு வயசில் ஒரு பிடி சாப்பாட்டுக்கு பிச்சை, அஞ்சு வயசில் போட துணி இல்லாத நிலைமை, அஞ்சு வயசில் எல்லாரும் படிக்கக்கூடிய காலத்தில் நான் படிக்க முடியாத காலம், இந்த விருத்தி தான் என்னை இங்கே இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுன்னா, அன்றைக்கி நான் கேள்வியாக இருந்தேன், இன்றைக்கி நான் பதிலாக இருக்கிறேன். இவ்வளோதான் வித்தியாசம். அப்போது வாழ்க்கையினுடைய இந்த ஞானத்தை ஏன் தேடுறான் அப்படின்னா, இதில் என்ன கண்டோம்? இளமை இருந்தது, இடைப்பருவம் இருந்தது. இளமை இருக்கும்போது ஆஹா என்ன மாதிரி யாரும் இல்லைன்னும், இடைப்பருவம் இருக்கும்போது என்ன மாதிரி பலசாலி இல்லைன்னும், முதுமை வந்த உடனே நம்மளால் உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, இது தேவையா? அப்போ இந்த பிறவி எதுக்கு வேணும்? இந்த பிறப்பே இல்லைன்னா நமக்கு இந்த துன்பமே இல்லையே. இப்போது எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கிறது இல்லை. நூற்றுக்கு ஐம்பது குடும்பம் நல்லா சம்பாதிக்கிறது, புருஷன் பொண்டாட்டி குழந்தை குட்டி சந்தோஷமாக இருக்கிறாங்க. நூற்றுக்கு ஐம்பது குடும்பம் சம்பாதிக்க முடியாமல் இருபத்தஞ்சி குடும்பம், சம்பாரித்து வீட்டுக்கு கொண்டு போகாத இருபத்தஞ்சி குடும்பம் நரக வேதனைப்பட்டு வாழ்ந்துன்னுக்குது உலகத்தில். அப்படி படும் படம் போது என்ன ஆகுது, அவனுக்கு இறைவனை தேடியாவது பயணம் பண்ண, எதுக்கு இந்த பிறப்பு, இனிமேல் ஏன் வாழணும்? இப்போ எல்லாரும் பிறந்த உடனே நல்லா வாழணும். இந்த பார்த்தீங்கன்னா வீட்டுங்களாண்ட வயசானவங்க உட்காந்துருப்பாங்க, என்ன பாட்டி எப்படி இருக்கிற, என்னத்துக்கு நான் இருக்கிறேன், அவன் என் ஓலையே எடுக்கலையே, நான் எப்போ போக போகிறேன்னு தெரியல, ஏன் இருக்கணும்னு சொல்கிறா? யார் வாயா சொல்லுமா? சொல்லாது. ஏன்? துன்பம் அங்கே உருட்டுது உடம்புல. புள்ளன்ற பேர்ல துன்பத்தை கொடுக்குறான், பேரன்ற பேர்ல துன்பத்தை கொடுக்குறான், மருமகன்ற பேர்ல துன்பத்தை கொடுக்குறான், உடலும் நோய் என்ற பேர்ல துன்பத்தை கொடுக்குது. இந்த பிறப்பு வேணுமா? இதுதான் இந்த ஞானத்தில் போகிறது காரணம் சாமி. மனசுக்குள்ள எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. சந்தேகங்கள் மனுஷனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள் தடைப்படும். அப்போது அந்த சந்தேகங்களை தூக்கி வெளியே போட்டுடணும். யாருக்கிட்டவாவது கேட்டு அதை விடை பெற்றுடணும். அது அதை தூக்கிடணும் அங்கேருந்து. ஏன்னா மனசுக்குள்ள சந்தேகங்களும் சஞ்சலங்களும் நிறைய அதிகமாக ஆக ஆக மனம் வந்து ஒரு பலமான பொருளாயிடும். மனம் ப பலமான பொருளாகும்போது சுவாசம் சீராக இருக்காது. அப்போ சீராக இல்லாத போது இதில் தான் ஹார்ட் அட்டாக்கெல்லாம் ஏற்படுறது. அதனால் மனசை லேசாக வச்சுங்க, எந்த நோய்க்கும் இடம் கொடுக்காதீங்க. உடலால் வர நோய்களை அது உடலால் போட்டோம், உங்கள் ஆன்மாவால் அது பாதிக்காத பார்த்துக்குங்க, பாதுகாத்துக்குங்க. அதை தான் நான் சொல்லுவேன். எந்த கேள்வினாலும் கேளுங்க.
சரி
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் அளவுக்குலாம் படித்தவங்க கிடையாது நான். நீங்களாம் வந்து கிராஜுவேட்டுங்க, படித்தவங்க.
ஐயோ,
நான் வந்து ஒரு படிக்காதவன். இருந்தாலும் ஒரு அனுபவங்கள் இருக்குது, அந்த அனுபவம் மூலியமாக உங்களுக்கு விளக்கங்கள் சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஐயா கிட்ட இப்போ பாடம் வாங்கினது ஒரு பதினஞ்சு வருஷமா இருந்தாலும் ஐயா கிட்ட உறவு வந்து முப்பது வருஷமா இருக்கு. அந்த முப்பது வருஷத்துல இது வரைக்கும் கேள்வி கேட்டு ஒரு ச கேள்வி கூட நீங்க சொல்லாத போனது நாளே இல்லை சாமி. எல்லா கேள்விக்கும் பதில் இருந்திருக்கு. அது இக கேள்வியா இருக்கட்டும், வாழ்க்கையில நடக்கிற கேள்வியா இருக்கட்டும், இல்லை ஆன்மீகத்தில் எந்த கேள்வியா இருக்கட்டும், இது வரைக்கும் பதில் சொல்லாத ஒரு கேள்வி இல்லை. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் யார் இங்க இவ்வளோ பேர் இவ்வளோ சீடர்களை பார்த்துருக்கேன், இது வரைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க அவங்க கேள்வி கேட்டு எனக்கு பதில் தெரியாதுன்னு சொன்ன மாதிரி எனக்கு அந்த அனுபவமே இல்லை. எனக்கு இருக்கு புது அது மாதிரி வந்தால் ஒரு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது
அப்படி இல்லை சாமி, எப்பவுமே ஒரு மனிதங்கிட்ட ஒரு கேள்வி அவன் மனசில் உருவாகுது. ஆனால் அந்த கேள்வியினுடைய பதில் இன்னொரு இடத்துல உருவாகும். பதில் உருவாகாமல் ஒரு கேள்வி உருவாகாது.
ம் ம்
ஆனால் அந்த உங்களுக்குள்ளே ஏற்பட்ட கேள்விக்கு பதில் எனக்கு தெரியாமல் இருக்கலாம்.
சரி,
ஆனால் யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. எனக்கு தெரியலன்றதுக்காக அது யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது.
அந்த பதில் இருக்கானா அது?
ஆமாம், எங்கேயோ உனக்கு ஒரு கேள்வி வந்ததுன்னா இன்னொரு இடத்துல ஒரு பதில் வந்துடும். அந்த பதில் எனக்கு தெரியாமல் இருக்கலாம், இன்னும் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிடும் அது.
ம் ஓகே.
அதனால் எனக்கு தெரியாதால யாருக்குமே எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு நினச்சா அது என்னுடைய முட்டாள்தனம். அது எப்பவுமே இந்த உலகம்ன்றது எப்படின்னா, ஒரு பொருள், ஒரு ஆண் பொருள் உருவாச்சுன்னா ஒரு பெண் பொருள் உருவாகும், ஒரு பெண் பொருள் உருவாச்சுன்னா ஒரு ஆண் பொருள் உருவாகும்.
ம் ம்
கேள்வி பதிலும் அப்படிதான். ஒரு இடத்துல ஒரு கேள்வி உருவாச்சுன்னா இன்னொரு இடத்துல ஒரு பதில் உருவாயே தீரும். ஆ ஆ
சாமி, இறைவன் படைப்புல மோட்சம் முக்தின்றதெல்லாம் மனுஷனுக்கு மட்டும்தான். அப்போ மற்ற உயிரினங்கள்லாம் எதுக்காக? மனுஷனுக்கு மனுஷனுக்கு உதவி செய்யறதுக்காகவா, வேற எதுக்காக மற்ற உயிரினங்கள்லாம் இருக்குது சாமி? ஏன் மனுஷனுக்கு மட்டும் மோட்சம் முக்தி, மற்றதுக்கெல்லாம் ஏன் கிடையாது?
இப்போ மனுஷன் மட்டும்தான் கடவுளுன்ற ஒரு பொருள் தெரியும். மனுஷனுக்கு மட்டும்தான் அதை எப்படி வழிபடணுன்றது தெரியும். ஏன் மனுஷனுக்கு மட்டும் தெரியும்? மனுஷனுக்கு மட்டும் கடவுள் தெரியும், மனுஷனுக்கு மட்டும்தான் கடவுள் இருக்குதுன்னு உணரும், மற்ற ஜீவராசிகள் உணராதான்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், எல்லா உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சி நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். எல்லா ஜீவராசிகள்லையும் இறைவனுடைய ஏக்கம் இருக்குது, ஆனால் மனிதனுக்குள்ளே இறைவனே இருக்கிறான்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
அப்போது இந்த உடல் அமைப்பு இருக்குது, இந்த அமைப்பு வேறு எந்த ஜீவராசிக்கும் உலகத்தில் கிடையாது.
ம்
அதனால இவன் இறைவனை தேடுறான்.
ம்
ஆனால் இந்த முக்தி மோட்சம்ன்றது ரொம்ப ஈஸியான பொருளாக பேசின்னுக்கிறாங்க.
ம்
அது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம்.
புரியுதா?
உலகம்ன்றது ஒன்று இல்லைன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு தான் அந்த முக்தி மோட்சத்துக்கு வழி.
ம்
உலகம் இருக்குது, சொந்த பந்தங்கள் இருக்குது, சொத்து சுகங்கள் இருக்குது, ஆணு பெண்ணு, இது இந்த நினைவு இருக்கிறவனுக்கு மோட்சத்துக்கும் முக்திக்கும் சான்ஸே கிடையாது.
சரி, இப்படி இருந்து ஏன் இந்த உயிரினங்கள்லாம் படைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமாம் சாமி.
இப்போ இன்றைக்கி டிராக்டர் வந்துடுச்சு இல்லையா?
ம். ஆமாங்க.
எலக்ட்ரிக்கலில் சார்ந்தது, மோட்டரில் சார்ந்தது, பல விதமான ஏர் உழுற பொருள்கள்லாம் வந்துடுச்சு.
வந்துச்சு.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு மாடு இல்லைன்னா வருமா?
கண்டிப்பாக வராது. ஆதி காலத்தில் மாடு இல்லைன்னா வந்து பண்ணியே இருக்க முடியாது, பண்ணிருக்க முடியாது.
வராது. அப்போ அந்த ஜீவராசி தேவை.
தேவைப்பட்டது.
அப்போ அந்த மாடை குட்டி போடுறதுக்கு ஒரு பெண் மாடு தேவை.
ஆமாம்.
உயிரினங்கள்னு ஒன்று இல்லைன்னா நீயே வாழ மாட்ட. எல்லா உயிரினங்களும் வாழாதால் தான் நீயும் வாழ்ந்துன்னுக்கிற. உயிரினங்கள்னு ஒன்று இல்லாமல் மனிதன் மட்டும் வாழறான்னா அவன் வாழ மாட்டான், செத்து போயிடுவான். ஏன்னா மனிதனுக்கு தேவையான விஷயங்களை எல்லா உயிரினங்களும் தெரியாமையே தந்துக்கின்னு இருக்குது இந்த உலகத்துக்கு.
ஓஹோ.
இதை மனுஷன் உணர்றது இல்லை, அதனால இவனுக்கு தெரியல. அதனால உலகத்துல எல்லா உயிரினங்களும் தேவை.
தேவை.
இருந்தால்தான் நீயும் வாழ முடியும். நீயும் ஒரு உயிரினம்தான்.
ம்.
நீ இன்னுமா மனுஷன் ஒரு அதிசய பொருள்னு நினச்சிக்காத, நீயும் ஒரு உயிரினம்தான். நீ எப்போ மனுஷனா ஆவற, ஒரு உயிரினமா இல்லாத அதுலேருந்து எப்போ மாறுபடுற அப்படின்னா, நீ ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்கிற, நீ ஒரு குழந்தை குட்டியை பெற்றுக்கிற, நீ ஒரு வீடு வாசல் கட்டிக்கிற, நீ ஒரு தொழில் செய்கிற, இப்போதான் மனுஷனா மாறுற நீ.
மாறுறோம்.
அதுக்கு முன்னே நீ ஒரு உயிரினம் தான் இல்லையா?
ஆமாம்.
இந்த எண்ணங்கள் சேரும்போது மனம் வந்துடுச்சு. மனம் வந்தப்போ நீ மனுஷன் மாறின.
மாறிட்டு
அந்த மனுஷன் மாறுறதுக்கு முன்னே நீ ஒரு உயிரினம், ஒரு ஜீவன் தான். அப்போ எல்லா ஜீவராசிகளும் இணைஞ்சத்தான் உலகம். நீ ஒண்டி இணைஞ்சல. மரஞ்செடி கொடி எதுக்கு வேணும், அது நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா நினைப்பீங்க. மரஞ்செடி கொடின்னு ஒன்று இல்லைன்னா காற்றுன்னு ஒன்று கிடையாது, காற்றுன்னு ஒன்று இல்லைன்னா மழைன்னு ஒன்று கிடையாது. எல்லாமே கலந்தத்தான் உலகம். நீயும் அதில் கலந்தவன் தான், நீ ஒன்றும் அதிசயம் கிடையாது.
அதோட சேர்ந்தது தான்.
ஆனால் நீ என்ன நினச்சிக்கின்னா உன்னை மட்டும் நீ அதிசயமாக ஒரு பிம்பப்படுத்தி பார்க்கிற. இல்லை, நீயும் உலகத்தோடு இணைஞ்சவன் தான். அதனால தான் சொன்ன, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, அதுதான் நீ, நீ தான் அது. அது அழியும் போது நீ அழிஞ்சு தான் ஆகணும். நான் மனுஷன் இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எவன் உயிரையாவது எவனாலேயாவது காத்துக்க முடியுமா? உலகத்தில் ஒத்தனை காட்டு,
முடியாது.
எவனாலையும் காத்துக்க முடியாது. ஏன் மனுஷன் ஆறு அறிவு பட்சம் ஏன் அவனை காப்பாற்றிக்க முடியல? இறைவன் வகுத்த நீதிக்குள்ளதான் உன் வாழ்க்கை பயணம். உன்னால நடக்குதுன்னு நீ ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு போயின்னுக்கிற. ஆனா உன்னால நடக்கல, இறைவன் வகுத்த நீதி உனக்கு, எனக்கு, அவருக்கு, அவருக்கு, யார் யாருக்கு எப்படி வகுத்தானோ அதுபடி தான் வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் நம்ம என்ன, நான் தர்மசாலிங்க, நான் ரொம்ப புத்திசாலிங்க, நான் ரொம்ப அறிவாளிங்க அப்படின்லாம் நம்மளையே நம்ம மிகைப்படுத்திக்கின்னுக்குறோம். உண்மை அது இல்லை. உண்மை இறைவன் வகுத்த வாழ்க்கையிலிருந்து எந்த கொம்பனாலையும் நவர முடியாத. இவன் தான் பெரிய ஆளுன்னா இவன் சாவே கிடையாது.
அதனால் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உலகத்தோட ஒட்டி வாழுங்க. உலகத்தில் எல்லா ஜீவராசியும் வாழணும். இப்போ உனக்கு பால் வேணும், எங்கேருந்து வரும் சொல்லு?
ஆமாம், மாடு இருந்தால் தான் பால் கிடைக்கும்.
காந்தி இருக்கிறாரு, அவர் ஆட்டுப்பாலில் குடிச்சாரு. என்ன ஆட்டுப்பாலுடைய சிறப்பு? மாட்டுப்பாலை விட ஆட்டுப்பாலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுப்பாலை கறந்துட்டு ஒரு கிளாஸில் கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சம் சாறு அப்படி விட்டீங்கன்னா தயிராக மாறும். அது
ம்
அது எதுக்காக மாறுதுன்னா, அந்த உடல் புண்ணு இருக்குது, அல்சருன்னு சொல்கிறோம்ல, அது இருக்காது.
ஆமாம்.
நீ மாட்டுப்பாலை லிட்டர் லிட்டராக குடிச்சீங்கன்னா கூட இருக்கும். ஆட்டுப்பாலை கொஞ்சோண்டு அராழாக குடிச்சீங்கன்னா அந்த அல்சர் போயிடும்.
ஓ,
அவ்வளோ கெமிக்கல் அதில் இருக்குது.
இது தெரியாது சாமி, இது இப்போ தான் இப்போ தான் தெரியும் எனக்கு.
ஆ தெரியாதா? என்ன படித்தவங்க நீங்களே போய் தெரியாத என்ன மாதிரி பாமர மக்கள் நான் என்ன பண்ணுறது? இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. எல்லாம் வாழணும், நம்மளும் வாழணும் அப்படின்ற மனப்பக்குவத்தை கொண்டாங்க. அதுதான் பிரம்மசூத்திர குழு ஆசிரமத்தினுடைய அறிவுரையே. அதுதான். எல்லாரையும் ஒன்றா நினைங்க. ஜாதி மதம் கிடையாது, பணக்காரன் ஏழை கிடையாது, மனுஷனியாவே பாருங்க, மன வேற்றுமை போயிடும்ன்றது தான் பிரம்மசூத்திர குழு ஆசிரமத்தினுடைய அறிவுரையே.
சரி, அடுத்த கேள்வி சாமி.
ம்
என் கர்மா என்னவென்று தெரிந்தால் அதை நான் தீர்க்க பாடுபட மாட்டேனா?
ஆ ஆ எப்பவுமே ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
என் என் வாழ்க்கை சீர்படாதா?
வாழ்க்கை பின்னாடி நடந்ததை பற்றி யோசிக்கக்கூடாது ஒரு மனுஷன். வாழ்க்கையில் முன்னாடி நடந்து போச்சு இல்லை, நீ இளமையாக இருக்கும்போதெல்லாம்.
என்னால் ஆமாம் சாமி.